என் அன்பு உள்ளங்கள் அனைவருக்குமே இனிய thai thirunal வாழ்த்துக்கள்ங்க. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போகி பண்டிகை அன்று நம்ம செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன, மெயினாக வந்து இந்த போகி பண்டிகை எதனால் கொண்டாடப்படுது, சரிங்களா? ஸோ இதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் அனைவருக்குமே thai thirunal வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா செல்வ வளத்துடன் ஆரோக்கியத்துடன் கஷ்டங்கள்லாம் தீர்ந்து உங்களுக்கு நல்ல பண வரவு செல்வங்கள் சேரணும் அப்படின்றதுக்காக நான் கண்டிப்பாக கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ எப்போயுமே ஹாப்பியாக இருங்க. ஸோ இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த போகி பண்டிகை அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, பழையன கழிதலும் புதியன புகுத்தல்னு சொல்லுவாங்க. அதாவது பழசெல்லாம் கழிஞ்சு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களாக இருந்தாலும் சரி, இல்லை தேவையில்லாத பொருட்களாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் கழிஞ்சு இது வரைக்கும், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த கஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து போய் நல்லது நடக்கணும் மெயினாக, அதுதான் விஷயங்கள். ஸோ கழிஞ்சு தேவையில்லாத விஷயங்கள், கெட்ட எண்ணங்கள்லாம் போயிட்டு புதியன வரணும், புதிய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்ற விதமாக தான் மெயினாக வந்து இந்த போகி பண்டிகை அப்படின்றது வந்து கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லைங்க, மெயினாக வந்து விவசாயிகள் வந்து இந்த மாதத்தில் நிறைய வந்து விவசாயங்கள் அதிகமாக பண்ணுவாங்க. ஸோ மழை பொழிவு அப்படின்றது நல்லபடியாக இருக்கணும் அப்படின்றக்காக இந்திரன் பகவானை வேண்டி வந்து மெயினாக வந்து பழைய பொருட்கள்லாம் எரித்து மத்தளம் மோளம் சொல்லுவோம் இல்லைங்களா, அது தட்டி மெயினாக வந்து அந்த இந்திரனை வந்து வழிபடுவாங்க. ஸோ இதனால தான் மெயினாக வந்து இந்த போகி பண்டிகை அப்படின்றது கொண்டாடப்படுதுங்க. ஸோ இந்த நாளப்போ நீங்கள் மெயினாக என்ன செய்யணும், அது பெண்கள் வந்து கண்டிப்பாக வந்து அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலு டு மெயினாக வந்து அஞ்சு மணிக்குள்ளே எழுந்திரிச்சு நல்லா வந்து தலை குளித்து மங்களகரமான உடைகளை உடுத்தி வளையல் அணிந்து மெயினாக வந்து கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து போகி பண்டிகைக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து வீடு நல்லா சுத்தம் பண்ணி வைக்கணும். மெயினாக வந்து தீபாவளிக்கெலாம் வந்து வெள்ளை அடிக்க மாட்டாங்க, ஆனால் பொங்கலுக்கு தான் மெயினாக வந்து வெள்ளை அடிப்பாங்க. ஸோ வீடுக்கு வந்து நல்லா வெள்ளை அடித்து சுத்தமாக இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் வந்து ரொம்ப அழுக்கானது, கிழிந்தி போய் ரொம்ப பழைய பொருட்களாக இருந்ததுன்னா அந்த வீட்டுக்கு வந்து வெள்ளை அடித்ததுன்றது பயம் இல்லாமல் போயிடும் இல்லைங்களா. ஸோ அந்த மங்களகரம் அப்படின்றது அங்கே இல்லாமல் போயிடும். ஸோ முடிஞ்ச வரை வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருட்கள் எரித்தல் அப்படின்றது தான் இந்த போகி பண்டிகையுடைய முக்கியமான வேலை, சரிங்களா. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், பெண்கள் வந்து நம்ம எப்பவுமே காலையில் எழுந்திரிச்சு நல்லா பிரம்ம முகூர்த்தத்துல இருந்து நல்லா தலை குளித்துட்டு கண்டிப்பாக மங்களகரமான உடைகளை, புதிய உடைகளை கட்டாயம் அணிய வேண்டும். அணிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சொன்ன மாதிரி முந்தின நாள் வந்து வீடை சுத்தம் பண்ணி தேவையில்லாத பொருட்களை எடுத்து வச்சுருக்கணும். ஸோ பண்டிகை அன்னைக்கு, இந்த போகி பண்டிகை அன்னைக்கு கண்டிப்பாக வந்து காலையில் இந்த பொருட்கள் எல்லாமே எரிச்சிடணுங்க. மெயினாக வந்து கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வாசலில் கோலம் அப்படின்றது போடணும். இந்த கோலம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவில் போடுங்க. இந்த மாதிரி போடுறதுனால கண்டிப்பாக முன்னோர்களுடைய ஆசையும் சரி அண்ட் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதமும் கண்டிப்பாக கிடைக்கும். கெட்ட எண்ணங்கள், கெட்ட சக்திகள் எல்லாமே நம்ம வீட்டை விட்டு போயிடும். ஸோ முடிஞ்ச வரையும் அரிசி மாவில் கோலம் போடுங்க. அது வந்து ரொம்பவே ஒரு மகத்துவமான ஒரு விஷயங்க. நீங்கள் வந்து போகி பண்டிகை மட்டும்தான் பண்ண கிடையாது, நார்மலாகவே எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கணும், நல்ல எண்ணங்கள் இருக்கணும், கெட்ட சக்திகள் உள்ளே வரக்கூடாது, நமக்கு நல்லதுக்கு நடக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக வந்து அரிசி மாவில் கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
முக்கியமாக வெள்ளி செவ்வாய் நாட்களில் இந்த மாதிரி செய்யும்பொழுது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் நம்ம வீட்டில் நடக்குங்க. முக்கியமாக வந்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு எப்பவுமே பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து சந்தோஷமாகவும் நல்ல மன மகிழ்ச்சியோடையும் கண்டிப்பாக வாழ முடியுங்க. ஸோ இப்போ வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த போகி பண்டிகை அன்று என்னென்ன பொருட்களை வந்து மெயினாக வந்து நீங்கள் வந்து எரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத நல்ல பொருட்களை எரிக்கக்கூடாதுங்க. அதை கண்டிப்பாக மைண்டில் வச்சுக்கணும். அதே மாதிரி தேவையில்லாத, அதாவது எரியாத தன்மைக்கூடிய பாலித்தீன் பேப்பர் இந்த வந்து முடிஞ்ச வரையும் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி வந்து பார்த்தோன்னா வீட்டில் பழைய துணிகள் நம்ம யூஸே பண்ண மாட்டோம், ரொம்ப வந்து பழசாக இருக்கும், சரிங்களா? அதாவது இப்போ வந்து தேவையில்லாத பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மெயினாக வந்து உடைகளில் வந்து பழைய பொருட்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதையும் வந்து நீங்கள் எரிச்சிடணும். அதே மாதிரி கிழிந்த ஆடைகள், சரிங்களா? ஸோ இது கிழிஞ்சு போச்சு, நெக்ஸ்ட் இதை நான் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆடைகளுமே நீங்கள் வந்து தீயில விட்டு எரிச்சிடணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சமையல் அறையில் யூஸ் பண்ணக்கூடிய கைப்பிடி துணின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதில் இட்லி துணி, இது மாதிரி நம்ம சமையல் அறைக்கு யூஸ் பண்ணக்கூடிய அழுக்கான துணிகள், தேவையில்லாத துணிகள் அல்லது தேவையில்லாத உங்களுக்கு வந்து பேப்பர் பாத்திரம் அந்த மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்க உடனே நீங்கள் தாராளமாக வந்து அதை வந்து நீங்கள் எரிக்கலாங்க.
சில பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாய், படுக்கிற பாய் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஞ்சு போய் இருக்கும், கிழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பொருட்கள் அந்த அளவு, அது மாதிரி மெத்தைகளோட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழசாக போயிருக்கும், அந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு தேவையில்லைன்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து தூக்கி போட்டுருங்க. வேறு பழைய பாத்திரங்கள் அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக போட்டு நீங்கள் வந்து எரிச்சிடலாம். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் எப்போவுமே வீட்டில் வந்து நம்மளுக்கு இது தேவையில்லை, அது எந்த பொருளாக இருந்தாலும் சரிங்க, இது தேவையில்லை, இது ரொம்ப அழுக்காக இருக்குது, கிழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தேவையில்லைன்னு தோணுச்சுன்னா அந்த பொருட்கள் எல்லாமே எடுத்து நீங்கள் கண்டிப்பாக வந்து காலையில் வந்து எரிச்சிடணும். ஸோ இந்த மாதிரி பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றது ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு கண் திருஷ்டி அகற்றக்கூடிய ஒரு நாளாக கருதப்படுங்க. ஸோ இந்த நாளில் வந்து நீங்கள் வந்து கண் திருஷ்டி கழிக்கிறதுனாலும் குழந்தைங்களுக்கு முக்கியமாக வந்து அஞ்சு வயசுக்குள்ள குழந்தைங்களுக்கு கண் திருஷ்டி கழிச்சிட்டு அதையும் சேர்த்து அந்த நெருப்பில் வந்து போட்டுறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்தை தவறாமல் பண்ணுங்கள். அதே மாதிரி நல்ல மங்களகரமான பாட்டெல்லாம் போட்டு நீங்கள் அந்த பொங்கல் அன்னைக்கு, போகி பண்டிகை அன்னைக்கு நல்லா கொண்டாடுங்க. சந்தோஷமாக இருக்கும் நாட்கள். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் மறக்காமல் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கண்டிப்பாக செல்வ வளங்கள்லாம் சேரும், சந்தோஷம், புதிய நன்மைகள் எல்லாமே கிடைக்குங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்து நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மற்றவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, thank you.